பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
பிரபுவுக்கு தொண்டனை புரிந்து கொள்ள முடியவில்லை. பிழை என்னுடையது, குற்றம் என்னுடையது.
குற்றம் உன்னுடையதல்ல அனுமன், குற்றமிழைக்கத் தெரியாதே. உன் மேதைத்தனங்கள் மொழி அழகு. முத்துமணி சொல்லெடுத்து புலமையினால் அதைத் தேர்ந்து நீ பேசியதில் என் பரவசங்கள்.
இது எனது மடமை பிரபு. வரம்பு தாண்டி என் பிரபுவின் முன்னால் அற்ப ஞானத்தை அற்புத ஞானமாக நினைத்து காட்டினேன். பிழை பிரபு, அது பற்றி வருந்துகிறேன். நீ சென்று அவர்கள் யாரென்று அறிந்து கொண்டு வா என்று ஆணை. பிரபு, இப்பிழைக்காக மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள் பிரபு.
இல்லை அனுமான், உனக்கு பயிற்றுவித்தாலும் பிழை செய்யத் தெரியாது. நீ லக்ஷ்மணனையும் பரதனையும் போல பிரியமானவன்.
அன்பு அண்ணனுக்கு இனிய அனுமனே, என் பக்கமும் சற்று திரும்புங்கள். ஸ்ரீராமனுக்கு அனுமனும் தொண்டர், தம்பியும் தொண்டர். அந்த முறையில் மூத்த தொண்டரே இந்த இளைய தொண்டனுக்கு ஆசி வழங்குங்கள்.
லக்ஷ்மணா, பிரியமிக்கவரே, ராமனுக்கு தொண்டு செய்பவருக்கும் நான் தொண்டன். அன்பரே பிரபு, என் பணி என் அரசன் வந்தவர் யாரென்று அறிய என்னை அனுப்பினார். நான் மாட்டேன் என்று சொல்ல முடியாதே. வந்தது உளவறியும் பணியில்.
அதுதானா? அப்படி என்றால் உளவறிய வந்தீர்களா? இப்போதாவது புரிந்ததா? இனிமேலாவது அரசரை சந்திக்க முடியுமா நாங்கள்?
அவ்வாறே ஏற்பாடு செய்கிறேன், அவ்வாறே. இனிமேல் சந்திப்பு நிகழ்வதனால் ஏற்படும் நன்மை என் மன்னவனுக்கும் தான். கண்களை காக்கும் இமைகளைப் போல ஸ்ரீராமனின் உதவி என் மன்னனுக்கு வேண்டும். அவருடைய மனைவியை, அவருடைய ராஜ்யத்தை இழந்து நிற்கின்றார். சூரிய குலத்து ரகுநாதனுக்கும் சூரிய மைந்தன் சுக்ரீவனுக்கும் தோழமை இருபுறத்துக்கும் நன்மை, எதிர்காலத்தின் வளமை. செல்வோம், ரிஷிமுக மலைக்கு செல்வோம். அங்கு போய் மற்ற விஷயங்களை பேசுவோம்.
கேசரி நந்தனா, உன் போன்ற ஞானி வேதவித்து அமைச்சராயிருக்கும் போது அந்த மன்னவன் அதிர்ஷ்டசாலி. அந்த அரசனுக்கு நண்பனானாலே நினைத்ததை முடிக்கலாம், வெற்றி பெறலாம். அனுமனே, உன் மன்னவன் இடத்திற்கு அழைத்துப் போ.
அப்படியானால் வாருங்கள். மலைப்பகுதி நடப்பதற்கு கடினமானது. தாம் இருவரும் என் தோள் மீது அமர்ந்து கொள்ளுங்கள்.
எப்படி போக?
பிரபு, உங்களை வாயு மார்க்கமாக தாங்கிச் செல்வேன்.
மாருதி, எப்படி நாங்கள் இருவரும் தோள் மீது அமர்வது? சரியல்ல.
லக்ஷ்மணா, ஐயமே வேண்டாம். எங்களை போன்றவர் காற்றிலே நீந்த, நீரிலே நடக்க, அதற்கும் மேலாக அனிமா மகிமா அனைத்தையும் அறிவோம். பிரபு.
ஹனுமனின் உருவமே மாமலை போலே வளர்ந்தது அதிசயம், இறைவன் வியந்தாரே. பக்தனை பார்த்தார் ஸ்ரீ ரகுராமனே, பக்தனின் ஆற்றலில் பிரபு மகிழ்ந்தாரே. ராமனும் லக்ஷ்மணனும் அனுமன் தோளில் அமர்ந்தனரே.
ராமனும் லக்ஷ்மணனும் அனுமன் தோளில் அமர்ந்தனரே.
வாயுவின் மைந்தன் ராம லக்ஷ்மணரை தாங்கி பறந்தனரே. ஓ
வாயுவின் மைந்தன் ராம லக்ஷ்மணரை தாங்கி பறந்தனரே.
ராமனின் ஊழியன் அனுமனைப் போலே அகிலமெங்குமே யாரை சொல்ல. ஜீவனும் ராமன் தேகமும் ராமன் செயலை தூண்டும் சிந்தனை ராமன். ஸ்ரீ ரகுராமன் அனுமான் உயிரன்றோ, ராமன் இல்லாமல் அனுமனும் உண்டோ. பக்தனும் பரமனுமே இங்கே பார்வையில் பேசினரே.
பக்தனும் பரமனுமே இங்கே பார்வையில் பேசினரே.
காற்றில் பறக்கும் ஆற்றல் படைத்த ஜெயவீர ஹனுமான். ஓ
காற்றில் பறக்கும் ஆற்றல் படைத்த ஜெயவீர ஹனுமான்.
தேகம் எடுத்தது ராமனுக்காக, தெய்வத்தை சுமப்பது உலகத்துக்காக. தூய்மையும் வாய்மையும் மாருதிதானே, இரண்டின் வடிவமும் ராமன்தானே. இருவரின் உள்ளம் அதில் இல்லை கள்ளம், ஒருவருக்கொருவரின் உணர்ச்சியை சொல்லும். யாருமில்லை இங்கே பக்தன் மாருதியை போலே,
யாரும் இல்லை இங்கே பக்தன் மாருதியை போலே.
காற்றில் பறக்கும் ஆற்றல் படைத்த ஜெயவீர ஹனுமான். ஓ
காற்றில் பறக்கும்
ஆற்றல் படைத்த ஜெயவீர ஹனுமான். சொல்லின் செல்வன் இவன் கொண்ட திறமை, சொன்னது ராமன் அது இவன் பெருமை.
ராமன் நாமம் அனுமனின் வேதம், ராமனின் சேமம் அதுவே போதும்.
புறத்திலும் ராமன் அகத்திலும் ராமன், ராமனை கேட்டது அனுமனின் மௌனம். ரகுகுல நாயகனோ அனுமனின் மௌனத்தையே ரசித்தான்.
ரகுகுல நாயகனோ அனுமனின் மௌனத்தையே ரசித்தான். காற்றில் பறக்கும்
ஆற்றல் படைத்த ஜெயவீர ஹனுமான். ஓ
காற்றில் பறக்கும்
ஆற்றல் படைத்த ஜெயவீர ஹனுமான். ஓ
காற்றில் பறக்கும்
ஆற்றல் படைத்த ஜெயவீர ஹனுமான்.
வாருங்கள், வாருங்கள் பிரபு. தாங்கள் இங்கேயே இருங்கள். மன்னவரை கண்டு தாங்கள் வந்திருப்பதாக சொல்லுகிறேன்.
தாம் எங்களுக்காக தயங்க வேண்டாம் அனுமன்.
நல்லது.